ஒருவர் எனக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தார். அவர்களுக்கு மிகவும் மோசமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அதனை அவர்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து வாழ்வதற்கு ஒரு காரணமும் தெரியவில்லை என ஒரு வசனத்தில் எழுதியிருந்தார்கள். எனது கருத்து என்னவென்றால், நீங்கள் ஒரு நோக்கத்தை காணாமல் இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக அந்த மூச்சு உங்களின் உள்ளே வருகின்றது என்றால் உங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கின்றது. அதனை உங்களால் பார்க்க முடியாமல் இருக்கலாம். அது உங்களுக்கு மிகவும் தெளிவில்லாமல் இருக்கலாம். உங்களின் உள்ளே வருகின்றது என்றால் உங்களுக்கு ஒரு நோக்கம், இலட்சியம் இருக்கின்றது. இதனை கேட்ட பின்னர் நீங்கள் இந்த வாழ்க்கையில் அந்த நோக்கத்தை கண்டு கொள்வதற்கான ஒரு பயணத்தை ஆரம்பித்தீர்கள் என்றால் அது மிகவும் அற்புதமானதாக இருக்கும். வாழ்க்கை ஒரு நோக்கம் இல்லாத ஒன்று போல உங்களுக்கு தோன்றினால் உங்களது மூச்சை உற்று நோக்குங்கள். மரணம் பலம் வாய்ந்தது. அது யாரையும் விட்டு வைப்பதில்லை. இந்த கிரகங்களை கூட விட்டு வைப்பதில்லை. சூரியனையோ அல்லது சூரிய மண்டலங்களையோ கூட விட்டு வைப்பதில்லை. அது பிரபஞ்சங்களை கூட விட்டு வைப்பதில்லை. மரணத்தை தடுத்து வைக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் உங்களது மூச்சுதான் என உங்களுக்கு தெரியுமா? அது எவ்வளவு வல்லமை பொருந்தியது? அது பற்றி உங்களுக்கு ஏதாவது எண்ணம் இருக்கின்றதா? அது எவ்வளவு நுண்மையானது? அதனுடைய வல்லமை என்ன? இது மரணத்தையே நிறுத்தி வைத்திருக்கின்றது. இது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கும் வரை மரணம் உங்களை அணுக முடியாது. பின்னர் இது நிற்கும் பொழுது நீங்கள் உங்களது வாழ்க்கையில் எவ்வளவுதான் விஷயங்களை சாதித்து இருந்தாலும், உங்களிடம் எவ்வளவுதான் பணம் இருந்தாலும், உங்களுக்கு எவ்வளவு நண்பர்கள் இருந்தாலும், உங்களுக்கு எவ்வளவு பலம் வாய்ந்த மக்களை தெரிந்து இருந்தாலும், நீங்கள் எவ்வளவு கட்டுமஸ்தானமாக இருந்தாலும் பரவாயில்லை, எல்லாம் நின்றுவிடும். நாங்கள் இந்த மூச்சை பற்றி கவனம் செலுத்துவதில்லை. அந்த மூச்சு எங்களை விட்டு வெளியேற ஆரம்பிக்கும் வரை அது எங்களது வாழ்வில் ஒரு முக்கியமான அம்சம் என நாங்கள் எண்ணுவதில்லை. அது எங்களை விட்டு வெளியேற ஆரம்பிக்கும் பொழுதுதான் அது எங்களுக்கு எல்லாமாக இருக்கின்றது. உங்களிடம் நீங்கள் விரும்புகின்ற எல்லாமே உங்களுக்கு இருக்க முடியும், அதற்கு மேலேயும் இருக்க முடியும். ஆனால் இந்த மூச்சு உண்மையிலே அது காற்று. அது எங்கும் நிறைந்துள்ள காற்று. அது உங்களின் உள்ளே வரவில்லை என்றால் உங்களது கதை முடிந்துவிடும். அதன் பின்னர் உங்களிடம் ஒன்றுமே இருக்காது. ஒன்றுமே இருக்காது. உங்களது கையில் உள்ள ஐஸ்கிரீம் கீழே விழுந்துவிட்டால் கவலைப்படாதீர்கள், வேறு ஒன்றை வாங்கலாம். ஆனால் இந்த உலகத்து செல்வங்கள் எல்லாவற்றையும் கொடுத்தாலும் உங்களால் மேலும் ஒரு மூச்சை வாங்க முடியாது. உங்களிடம் இந்த நேரம் உள்ளது என நீங்கள் எண்ணுவது ஒரு மாயை. எல்லாவற்றையும் பார்த்து சேர்த்து முடிப்பதற்கு முன்னரே போக வேண்டிய நேரம் வந்துவிடுகிறது.
உங்களது வாழ்வின் பாதுகாப்பு வலை இந்த மூச்சினாலே பின்னப்பட்டிருக்கிறது. உங்களது பேசுகின்ற வல்லமை போன பின்னரும் மூச்சு ஒன்றுதான் உங்களின் உள்ளே ஓடிக்கொண்டிருக்கும். பின்னர் அது வெளியே செல்லும் பொழுது அதுதான் நீங்கள் அறிந்த கடைசி விஷயமாகவும் இருக்கும். காற்று உங்கள் உள்ளே வருகின்றது. அது உங்களுக்கு ஏதோ ஒன்றை எடுத்து வருகின்றது. பின்னர் அது போகின்றது. பின்னர் ஏதோ ஒன்றை எடுத்து வருகின்றது. பின்னர் போகின்றது. அவ்வாறு மீண்டும் மீண்டும் நடைபெறுகின்றது. உங்களது வாழ்க்கை எவ்வாறு ஆரம்பித்தது? முதலாவது மூச்சு வந்த பொழுது ஆரம்பித்தது. உங்களது வாழ்க்கை எவ்வாறு முடிவடையும்? கடைசி மூச்சு போகும் பொழுது முடிவடையும். அவற்றுக்கு இடையிலே, இந்த வருவது போவது என்பவற்றுக்கு இடையிலே ஒரு கதை உள்ளது. சமுத்திரத்தின் மத்தியிலே ஒருவர் தொலைந்து போய் விடுகின்றார் என்றால் அங்கு ஒரு கதை இருக்கின்றது. பாலைவனத்தின் மத்தியிலே ஒருவர் தொலைந்து போகின்றார் என்றால் அங்கு ஒரு கதை இருக்கின்றது. ஒருவர் மிகவும் செல்வந்தராக இருந்து பின்னர் எல்லாவற்றையும் தொலைத்து விடுகின்றார் என்றால் அங்கு ஒரு கதை இருக்கின்றது. வீடு வாசல் இல்லாத ஒருவன் அவன் லாட்டரியில் வெற்றி பெறுகின்றான் என்றால் அங்கு ஒரு கதை இருக்கின்றது. ஆனால் இந்த கதைகள் எல்லாவற்றிலும் உள்ள கதை என்னவென்றால், ஒரு மூச்சு வந்தது, ஒரு மூச்சு வெளியே சென்றது. இவற்றிற்கு இடையே உள்ள கதைதான் அந்த கதை. ஒரு அற்புதமான கதை உள்ளது. அது உங்களது கதை. அந்த ஒரே ஒரு கதை மட்டும்தான் நீங்கள் அறிந்த உங்களது கதை. அது இறுதி மூச்சு வரும் வரை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கும். நீங்கள் உயிருடன் இருப்பதினால் இந்த மூச்சை நீங்கள் பெறுகிறீர்கள். அந்த மூச்சு நின்றுவிட்டால் நீங்கள் தொடர்ந்து உயிர் வாழ மாட்டீர்கள். நீங்கள் தீண்டக்கூடாத ஒரு பொருள் போல உங்களது சொந்த வீட்டில் இருந்தே வெளியே அகற்றப்படுவீர்கள். சிலர், இது எனது வீடு, எனது வீட்டில் இருந்து என்னை யாரும் வெளியே துரத்த முடியாது, இது எனது இல்லம், எனது வீடு, நான் அதற்காக போராடுவேன் என கூறுவார்கள். அவ்வாறு கூறுபவர்களை நீங்கள் கேட்டிருக்கின்றீர்கள், சரியா? ஆனால் இந்த மூச்சு போன பின்னர் உங்களை வெளியேற்றி விடுவார்கள். அப்படியென்றால் என்ன நடைபெறுகின்றது? எனது பார்வையில் இந்த முழு உலகமும் நான், நான், அது, நான், இது என கூறுகின்றது. ஆனால் இந்த மூச்சு இல்லை என்றால் ஒன்றுமே இல்லை. இருப்பினும் இந்த மூச்சை பற்றிய எந்த ஒரு புரிந்துணர்வும் இல்லை. உயிர் வாழ்வது என்பதன் அர்த்தம் என்ன என்று எந்த ஒரு புரிந்துணர்வும் இல்லை.